தேவப்பிரியா, இப்போ ரொம்ப டிஃபிகல்ட்டான விஷயங்கிறார் ஐயா சொன்னது. மத்திய அரசு பணம் கொடுக்கல, என்ன பண்ண முடியும்? அவர் மற்ற விவாதத்துக்கே வரல. மாநில அரசு நீங்கள் தேவையில்லாமல் குறை சொல்லாதீர்கள், மத்திய அரசு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்கவில்லை, நாங்கள் என்ன செய்ய முடியும்னா அப்படியே ஒட்டுமொத்தமாக ஐயா
மத்திய அரசுல பாக்கி இருந்தால் அந்த துறை அமைச்சர் அங்கே போய் செக்ரட்டரிட்ட பேசினா கிடைச்சிரும். இதில் ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. இல்லை பாக்கி இருந்தால் கணக்கு கொடுங்கள், எவ்வளவு வவுச்சர் கொடுங்க, திருப்பி கொடுத்துட போகிறாங்க. இப்போ பிஎம் ஸ்ரீ திட்டத்தில் மாத்திரம் அந்த பள்ளிகள் தொடங்கினால் அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்காக கொடுக்கப்படும் என்ற பணம் மட்டுமே தான் நிறுத்தப்பட்டுள்ளது. உதாரணமாக நான் இல்லை அங்கே தான் நான் வரேன், அதுதான் சொல்கிறேன்.
இல்லை பிஎம் ஸ்ரீக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம்
மத்திய அவங்க கொடுக்கல கொடுக்கலன்னு அது பரப்புறது பரப்பப்படுகிறது ஆளுங்கட்சியால். உதாரணமாக பிஎம் ஸ்ரீ மூலமாக ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி வரல, இந்த பட்ஜெட்டில் நாங்களே ஒதுக்கிட்டோம் அப்படின்னு பட்ஜெட் ஸ்பீச்சில் நிதியமைச்சர் பேசினார். அப்போ மத்திய அரசு கொடுக்காட்டி நாங்கள் நாற்பத்தெட்டாயிரம் கோடி கிட்டத்தட்ட தமிழக பட்ஜெட்டில் ஒதுக்கப்படுகிறது. இதுக்கு அறுநூறு கோடி தான் வருஷத்துக்கு தேவை. இதை கொடுக்கலன்னா சார் இது மாத்திரம் பாக்கி இல்லை, கிட்டத்தட்ட முன்னூற்றி ஐம்பது கோடி ரூபாய் அரசு பள்ளிக்கூடங்களின் இபி பில்லு கட்டலை. நாலாயிரம் அரசு பள்ளிக்கூடங்களில் உள்ள வைஃபை கனெக்ஷனுக்கு பிஎஸ்என்எல்லுக்கு கட்டாமல் நிறுத்தப்படும்னு பத்திரிகை செய்தி வருது. சென்னை பல்கலைக்கழகத்துக்கு ஐம்பத்தோரு பர்சன்ட் எஜுகேஷன் அவங்க கவர்மெண்ட் மத்திய மாநில அரசு கொடுக்கலன்னா அது பிரைவேட்டாக கன்சிடர் பண்ணப்படும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இன்கம் டேக்ஸ் டியூ மாத்திரம் நானூற்றி இருபத்தெட்டு கோடி இருக்குன்னு நோட்டீஸ் அனுப்பிச்சாங்க. இவங்க இருபது பர்சன்ட் தான் மாநில அரசு கொடுக்குது சார். மாநில அரசுடைய பட்ஜெட் ஏறிக்கிட்டே போகுது, கடனும் வாங்கிக்கிட்டே போறாங்க, ஆனால் எதுவுமே மக்களுக்கு போக மாட்டேங்குது.
சார்? இப்போ என்னென்னா நாற்பத்தெட்டாயிரம் கோடி பட்ஜெட்டு ஒதுக்கியிருக்காங்க. சம்பளம் போக மீதி என்ன ஃபேக்கல்ட்டி கொடுக்குறாங்க? திண்டுக்கல் போன்ற இடங்களில் அரசு ஸ்கூலில் கழிப்பிடமே கிடையாது பல இடங்களில். அப்போ எந்த நாற்பத்தெட்டாயிரம் கோடி எந்த விதத்தில் செலவு பண்ண போகிறாங்க? பிஎம் ஸ்ரீ ஸ்கீமை விட்டுருங்க. இந்த விவகாரத்தில் அரசாங்கம் அந்த இருபத்தஞ்சு விழுக்காட்டில் எல்கேஜி ஸ்டூடெண்ட்ஸ் இன்னைக்கு லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான பேர் பிள்ளைகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. பல பிள்ளைகளுக்கு லிமிட்டு கொண்டு வர்றாங்க. இப்போ இதெல்லாம் யாரை நாங்கள் போய் கேட்குறது? நீங்கள் மத்திய அரசை போய் குறை சொன்னீங்க, மத்திய அரசு கொடுக்கலங்கிறீங்க, நாங்கள் யார்கிட்ட போய் கேட்குறது சார்?
சார் இந்த திட்டம் அவர் சொன்ன மாதிரி இந்த திட்ட திட்டம் கொண்டு வரப்பட்டது. ஆனால் எழுபத்தஞ்சு பர்சன்ட் student கிட்ட லாபம் அடிக்கிறீங்க, இருபத்தஞ்சு பர்சன்ட் ஏழை மாணவர்களை சேர்த்துக்கிட்டால் எழுபத்தஞ்சு பர்சன்ட்டை மத்திய மத்திய மாநில அரசுகள் கொடுத்துரும், மீதி இருபத்தஞ்சு பர்சன்ட் தனியார் ஓனர்கள் போடணும். இதுதான் அதோட ஐடியா. இதுலேயும் என்ன பண்ணிட்டாங்க, மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன்ஸ் நாங்கள் ஏழை மாணவர்களை சேர்த்துக்க மாட்டோம்னு வழக்கு போட்டு ஜெயிச்சிட்டாங்க. ஸோ இதில் கிறிஸ்துவ முஸ்லீம் மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன்ஸ் இதில் அவங்க சேர்த்துக்கிறது இல்லை. ஸோ ஹிந்துக்கள் நடத்துகிற பள்ளிகளை தனியார் பள்ளிகளில் மட்டும்தான் இது கட்டாயம். ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி சார் இந்த ரெண்டாயிரத்தி ஒன்று அதிமுக ஆட்சி வந்தவுடன் கிட்டத்தட்ட மாநில பட்ஜெட் ரொம்ப கடன்லேயே தான் போயிட்டு இருக்கு. வரும் வரிகளில் தொண்ணூறு சதவிகிதம் அரசு ஊழியர்களுக்கும் பென்ஷனுக்கும் தான் போகுதுன்னு பல்வேறு சீர்திருத்தங்களை அன்றைய அதிமுக அரசு கொண்டு வந்து நிதி நிலைமையை சரி செஞ்சது.
ஒரு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரம் கோடி போகுது இந்த வகைக்கு. நீங்கள் சொல்கிறதுக்கு எல்லாத்துக்கும் சம்பளம் அது இது எல்லாத்துக்குமே சேர்த்து.
அதான்
ஆ
இல்லை, அதுதான். அதுக்கு ரெண்டாயிரத்தி மூணு நாலுக்கு பிறகு அரசு ஐ மீன் ஆசிரியர்கள் எல்லாமே கன்சாலிடேட்டட் பேல தான் சேர்க்குறாங்க. யாரையும் பர்மனன்ட் ஊழியர்களாக போட் சேர்ப்பதில்லை.
இல்லை இல்லை இல்லை
இது கிட்டத்தட்ட டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்லையும் இதே நிலைமை தான். திமுக வந்த பொழுது அத்தனை பேரையும் பர்மனன்ட் பண்ணுவோன்னு சொன்னாங்க. அதுவே வேண்டாம். என்னை பொறுத்த வரைக்கும் அரசு ஊழியர்கள் ஆக்காமல் இதை இதுதான் பண்ணணும். தனியார் நிறுவனங்களும் லாப நோக்கில் இயங்கக்கூடாது. சட்டப்படியாக அவங்க வந்து நோ ப்ராஃபிட் நோ லாஸில் தான் பண்ணணும். பட் எல்லா கல் காலேஜ் ஸ்கூல்ஸும் எப்படி இயங்குதுன்னு நமக்கு தெரியும். அவர்கள் பெரிது பண்ணிக்கிட்டே கட்டிக்கிட்டே போகிறாங்கன்னா அதில் லாபம்
எங்கேருந்து கட்டுறாங்க? மாடிக்கு மேலே மாடி, மாடிக்கு மேலே மாடி கட்டிட்டு அரசாங்கத்தை அரச அதாவது கல்வி என்பது உயிர் மூச்சு சார், இறை வழிபாட்டுக்கு ஒப்பானது.
மாடி பிரான்ச்சஸ்.
நல்லா கவனிச்சுக்கிடுங்க. அரசாங்கம் வந்து கன்கரண்ட் லிஸ்ட்டில் மத்திய அரசு வைக்கிறது மாநில அரசு வைக்கிறதெல்லாம் வேற விவகாரம். அதையும் தாண்டி அனைவருக்குமானது சார் அது. அதில் எப்படி உரிமை கொண்டாடுறீங்க நீங்கள்? தனியார் எப்படி உரிமை கொண்டாட முடியும்?
அதான் சார்
இப்போ நீங்கள் கேட்குறீங்க மைனாரிட்டி சேர்க்க முடியாது, அதை எப்படி மைனாரிட்டி சொல்ல முடியும்? கல்வி அனைவருக்கும் தானே தான் சார் அது.
சார் உச்சநீதிமன்றம் போய் மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன்ஸ் எங்கள் பேரில் ஆர்டிஐ கொடுக்க முடியாதுன்னு வெற்றி பெற்றாங்க. அதுதான் நிலைமை. ஸோ இதுதான் உண்மை. சட்டப்படி இதான். நீட்டை பொறுத்த வரைக்கும் அந்த விலக்கு தர முடியாதுட்டாங்க. இதை ஆர்டிஇலேருந்து மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன்ஸ் ஆர் எக்ஸாம்ட், இது ரூல்.
சரி, இப்போ திமுக அரசு ரெண்டு வருஷத்துக்கு ஆமாமா அப்படின்னால் அது யார்கிட்ட போய் கேட்கறது? நான் மக்கள், நான் யார்கிட்ட போய் கேட்கறது
சார்? இது வந்து தமிழகத்தை பொறுத்தவரை கல்வியை வியாபாரமாக்கி தனியார் பள்ளிகள் நடத்துவது அரசியல்வாதிகள் தான் அறுபது சதவீதம் நடத்துகிறாங்க. அவங்க இந்த மாதிரி எய்டட் ஸ்கூல்லையோ இதுக்கோ போகாமல் எங்ககிட்ட காசு கொடுத்து சேரணுங்கிறதுக்கு இந்த ப்ரெஷர் போடுறாங்களோன்னு ஒரு பயம் இருக்கிறது. ஏன்னா முதல் குடும்பம் தொடங்கி எல்லா திமுக அமைச்சர்களும் பெரும் பெரும் கல்வி நிறுவனங்கள் நடத்துகிறாங்க. ஐ மீன் தவெக புதிதாக கட்சி தொடங்கிய தவெக அவருடைய பெயரில் கூட ஒரு வித்யாசிரம்னு ஒரு பள்ளி நடக்கிறது. ஐ மீன் திருமாவளவன் அவருடைய
சார்? யார் பேர்ல நடந்துட்டு போகுது சார்? பாஜக பேரில் நடக்கலையா? ஆயிரம் ஸ்கூல் பாஜக பேர் நடக்கு, காங்கிரஸ் பேரில் நடக்கு, ஏடிஎம்கே, அது பிரச்சனை இல்லை. இப்போ நம்முடைய இன்னைக்கு தீம் என்னன்னா இருபத்தஞ்சு விழுக்காடு ஏழை மக்களுக்கு, விளிம்பு நிலை மக்களுக்கு கொடுக்கணும்.
அதான் சார் பட்ஜெட்.
யார் பேரை நடத்தினா இருக்கு நமக்கு?
இவர்கள் சார் இவர்கள் பட்ஜெட்ல என்ன பண்ணியிருக்காங்க? ஒரு வருஷத்துக்கு ஒரு கோடிக்கு மே ஒரு லட்சம் கோடிக்கு மேல கடன் வாங்கியிருக்கார்கள். ஆனால் அந்த ஏதாவது ஒரு புதிய திட்டத்துக்கு செலவு பண்ணியிருக்காங்களா?
சரி, மொத்தத்தில் யார்கிட்டையுமே இப்போ தீர்வு இல்லை. இப்போ என்னங்கிறதான் பார்ப்போம். ஒரு ஒரு நிமிஷம். இப்போ சுப்பிரமணியன் சார் என்ன சொல்கிறாங்கன்னா, he got lot of information and experience.
ம்
அப்புறம் சொல்கிறாரு, நிறைய பிரச்சனை இருக்குது எங்களுக்கு. யாருக்கு இருக்குது?
ம்
இன்ஸ்டிடியூஷன் பாடிக்கு நிறைய பிரச்சனை இருக்குது. ஏன்னா நிறைய விஷயங்களை சொல்லியிருந்தார். நாங்கள் சம்பளம் கொடுக்கணும், ஃபேக்கல்டி டேக்ஸ் எல்லாம் கட்டணும் ஒன்று.
இப்போ இப்போ தனியாரை நம்ம குறை சொல்லலை, சொல்ல வேண்டியது அரசு கொடுக்க வேண்டியதை கொடுக்கறது தான் ஒரு உகாரம். நீங்கள் உட்கார்ந்து கொண்டு மேலாண்மையாக உட்கார்ந்து ப்ராக்டிக்கலாக எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய இம்ப்ளிமெண்டேஷனில் it has lot of that issues going on. We have to, நாங்கள் தான் அதை கண்ட்ரோல் பண்ணணும், நாங்கள் தான் அதை ஒரு ஆம்பிட்டுக்குள்ளே கொண்டு வரணும். அப்போ அவர் பிரச்சனை சொல்கிறார். கோயம்புத்தூரில் இன்றைக்கி ஒரு அம்மா சொல்கிறாங்க, என் பிள்ளைக்கு அரசு பணம் வரக்காட்டியும் நீங்கள் டேக்ஸ் கட்டணும், பணம் கட்ட சொன்னாங்க. நான் மூணு வருஷமாக என்னமோ கட்டிக்கிட்டு இருக்கேன். ஆனால் இப்பொழுது நான் கட்ட மாட்டேன், ஏதோ ஒரு நாலாயிரம் நாற்பதாயிரம் கட்ட முடியாதுங்கிறாங்க. அப்போ இப்போ இது என்ன, யார்கிட்ட போய் கேட்கறது? மறுபடியும் நான் அந்த அந்த பாயிண்ட் தான் வந்து நிற்கிறேன், யார்கிட்ட போய் கேட்கறது?
இல்லை, ஒன்று அரசு பள்ளிகள் கிட்டத்தட்ட முப்பத்தெட்டாயிரம் பள்ளிகள் இருக்குது. முப்பத்தெட்டாயிரம் பள்ளியில் படிக்கிறது வெறும் ஐம்பத்தெட்டு லட்சம் தான். பன்னெண்டாயிரம் பள்ளிகள் தான் பிரைவேட் இருக்குது. ஆனால் அதில் அறுபது லட்சம் பேர் படிக்கிறாங்கன்னால் கட கடந்த நாற்பது வருடங்களாக தமிழக மக்கள் அரசு பள்ளிகள் மீது நம்பிக்கை இழந்து வருகிறார்கள்.
அதிகமாக
என் புள்ள பிரைவேட் ஸ்கூலில் படித்தா தான் நல்ல படிப்பு கிடைக்குங்கிற நம்பிக்கை வருவதற்கு இந்த ஆட்சிகள் காரணமாக அமைந்துள்ளன. அப்படி இருக்கிறப்ப சார் சொன்ன மாதிரி சிஎஸ்ஆர் மூலமாக இது அந்த டெம்பரரி எம்ப்ளாய் டீச்சர்ஸ் போடலாம். பல ஸ்கூலில் இரண்டு விதமாக இருக்குது. பல அரசு பள்ளிகளில் ஒரு ஸ்கூலுக்கு ரெண்டு டீச்சர் மூணு டீச்சர் இருக்காங்க. சில பள்ளிகளில் பத்து டீச்சர் இருக்காங்க, மொத்தமே இரநூறு ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. இந்த மாதிரி ப்ராப்ளங்கள் இருக்குது. ரெண்டுமே கலந்துருக்கு. ஸ்கூல்கள் நிறைய சிட்டிக்குள்ளே இருக்கிற ஸ்கூல்லெல்லாம் இன்றைக்கி கவர்மெண்ட் ஸ்கூலில் ஸ்டூடெண்ட்ஸ் இல்லை.
நீலகிரி மாவட்டத்தில் கோத்தகிரியில், குன்னூரில், கூடலூர், ஊட்டியில் எண்பத்தஞ்சு ஸ்கூல் ஷட் டவுன் பண்ணுறதுக்கான நடவடிக்கை எடுக்கிறது. ஏன்னு கேட்டால் பதினஞ்சு பிள்ளைகள் கூட இல்லை. அப்போ அரசாங்கமே ஒரு இனிஷியேட் என்ன பண்ணுறாங்கன்னா, மெதுவாக ஆள் இல்லை, ஓராசிரியர் பள்ளி, ஈராசிரியர் பள்ளி எல்லாத்தையும் இழுத்து மூடுறதுக்கு திட்டம் போடுது. ஆ
அதான் சார், இதுக்கு காரணம் அரசு பள்ளிகளில் மாணவர்கள் இது பண்ணுறது. இப்போ பிரைவேட் ஸ்கூலில் இப்படி சேர்ந்தா வெயிட் பண்ணால் கிடைக்காது, ஃபீஸில் போகிறதுக்கு மக்களை தூண்டுகிறார்களான்னு இருக்கு. சி பணம் பிரச்சனைன்னு சொன்னால் மத்திய மாநில அரசு எல்லாத்துக்குமே பிரச்சனை இருக்குது. இருக்கிறத வச்சு இழுத்து பிடிச்சி பட்ஜெட் பண்ணுறது தான். ஆனால் நாற்பத்தெட்டாயிரம் கோடியில் மொத்தமே அறுநூத்தி சில்லற கோடி தான் சொன்னால் அது மிகவும் குறைவான தொகை தான். மத்திய அரசு இப்போ
இல்லை, இப்போ நான் இல்லை அரசு ஒரு ஹஸ் பீன் பெண்டிங், அதாவது அலாட்டடு ஃபார்ட்டி எயிட் க்ரோர்ஸ், இதில் ஒரு அறநூறு கோடி எப்படி அந்த நாற்பத்தெட்டு கோடியில் நாற்பத்தெட்டாயிரம் கோடியில் இது எப்படின்னு எனக்கே புரியலையே.
இல்லை, அது மாத்திரம் இல்லை, தான் சொன்னேனே, அரசு பள்ளியில் கரண்ட் பில்லு கட்டல, வைஃபை கட்டல, யூனிவர்சிட்டிக்கு பணம் கொடுக்கல, ஐ மீன் இது இப்படி ஒன்று ஒன்றா வந்துட்டு இருக்கு. நிதி மேலாண்மை என்பது திமுக ஆட்சி இல்லை சார். ரெண்டு வருஷத்துக்கு இப்போ வரிகள் இல்லை, இண்டஸ்ட்ரி நடக்கலை, கோவிட் நடந்த பொழுது கூட அதிமுக மேனேஜ் பண்ணி கொடுத்துட்டு இருந்தது. லேட்டாக கொடுத்தாலும் கொடுத்து வந்தது. இப்போ எல்லாமே கொடுத்தாங்க.
கொடுத்தாங்கல்ல கொடுத்தாங்க இல்லையா, இப்போ ஏன் கொடுக்கல?
ஆமாம், சும்மா சும்மா மத்திய அரசும் சொல்வது பிரயோஜனம் இல்லை.
அதான் கேட்குறேன்
ஏன்னா நிதி கமிஷன்ல என்ன இப்போ அலோகேஷன்னு இந்த க இப்போது இருக்கிற நிதி கமிஷன்ல அறுபத்தஞ்சு பர்சன்ட் வருது, காங்கிரஸ் போட்ட பீரியட்ல அறுபத்தோரு பர்சன்ட் வருதுன்னு அவர்களுடைய ஆலோசகராக இருந்த ரங்கராஜன் அவர்கள் டிவியில எழுதியிருக்கார். எனவே மத்திய அரசு மத்திய அரசுன்னு சொல்வது பத்து.
சார். மத்திய அரசோ மாநில அரசோ ரெண்டு பேருக்குள்ள மோதல் இருக்கு, அரசியல் இருக்கு, அது அப்பார்ட் ஃப்ரம் தேர்.
ஆனால் இல்ல இது
ஆனா தமிழ்நாட்டு மக்களுக்காக, தமிழர்களுக்காக, திராவிடர்களுக்காக, திராவிட கொள்கைக்காக, ஜஸ்டிஸ் பார்ட்டிக்காக, பெரியாருக்காக இப்படியெல்லாம் ப்ரொக்ளைமேட் பண்ணக்கூடிய ஒரு அரசாங்கம் அந்த தமிழ் மக்களுக்காக, அந்த விளிம்பு நிலை மக்களுக்காக, அந்த சிறுபான்மை மக்களுக்காக, அந்த ஏழைகளுக்காக, அந்த தலித்துகளுக்காக ஏன் அறுநூறு கோடிங்கிறத
அதான் சார். ஸோ இப்போ என்னன்னா இந்த மா மத்திய மா திமுக அரசு வந்த வர்றதுக்கு முன்னாடி ஐநூற்றி அஞ்சு வாக்குறுதி எல்லாம் கொடுத்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இவ்வளவு வாக்குறுதி கொடுத்துருக்கமே, உங்களை எங்களால் செய்ய முடியுமா அப்படி என்று யோசிக்க வேண்டாம். நாங்கள் மிகவும் திறமை வாய்ந்தவர்கள், ஏற்கனவே ஆட்சியில் இருந்தவர்கள், நிதி நிலைமையை பெருக்கி நாங்கள் வந்தவுடன் ஒரு வெள்ளை அறிக்கை கொடுத்து விட்டு சரி செய்து எல்லாத்தையும் நிறைவேற்றுவோம்னு சொன்னாங்க. அதில் கொடுத்த வாக்குறுதிக்குள்ளேயே நம்ம போக வேண்டாம். நிதி நிலைமையை சரி செய்யவும் இல்லை. இப்போ அப்போ அவங்க இப்போ எலெக்ஷனுக்கு முன்னாடி சொன்னது அஞ்சு லட்சம் கோடி தமிழகத்துக்கு கடன் இருக்குன்னாங்க. வெள்ளை அறிக்கையில் நாலு அறுபதுன்னு குறைஞ்சி தான் போச்சு. ஆனால் இன்னைக்கு அது ஒம்பது முப்பதாக அதிகமாயிருக்கு. எழுபது வருஷத்தில் வாங்கின கடனை விட இந்த நாலு வருஷத்தில் ஈக்குவலண்டான கடனை வாங்கியிருக்காங்க. ஆனால் ஒரு அறுநூறு கோடி ரூபாய் கொடுக்க முடியவில்லை. இதுதான் இவங்க நிதியுடைய நிலைமை, இதுதான் காரணம். இப்போ வந்து சி மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் செலவு பண்ணிட்டு அந்த டிபார்ட்மெண்ட்ல போய் செக்ரட்டரி டு செக்ரட்டரி கேட்டாலே வந்துடும் இந்த மாதிரி அக்கௌண்ட். நீங்க
அவ்வளோ ஈஸியாக கொடுத்துருவாங்கிறீங்க
சார், இவர் இவர் ரெப்ரஸன்டேட்டிவ் போய் சார், இவர் ரெப்ரஸன்டேட்டிவா போய் கவர்மெண்ட்டை போய் கேட்க, இதெல்லாம் நாங்க செலவு பண்ணோம், ஏ தயவுசெய்து கொடுங்க சார் அப்படின்னு தேவப்பிரியா போய் கேட்டார்னா I will be too happy, we will be all be grateful to him.
sir parliament பார்லிமெண்ட்ல பார்லிமெண்ட்ல நிதியமைச்சர் நிதியமைச்சர் நீங்கள் எவ்வளவு செலவு செய்திருக்கிறீர்கள், ஜிஎஸ்டி கணக்கு கொடுங்கன்னு சொன்னப்ப சார் அதுக்கு முன்னாடி பத்தாயிரம் பதினஞ்சாயிரம்னு சொல்லிட்டு இருந்தவங்க கணக்கு கொடுக்காம இப்ப வாயை மூடிட்டு இருக்காங்க.
இதெல்லாம் ஜபர்தஸ்தான பேச்சு இதெல்லாம் சார். இதெல்லாம் டீடைல்ஸ் கொடுக்காமலாம் இல்லை சார். சும்மா இத பாருங்க, வாய் பிடிச்சோம் மாங்காய் பிடிச்சோன்னு ஏதாவது பேசப்படாது. நீங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு வாயில் இங்க வந்து ஒண்ணு உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாங்க பேசுறதுக்குன்னா என்னத்தையும் ஒண்ணு
வெளியில சும்மா சும்மா வரல வரலன்னு சார் வரல வரலன்னு சொல்றதுல பிரயோஜனம்
ஐயா.
பேசினா அதெல்லாம் that is not acceptable.
Sir. நீங்க அக்செப்ட் பண்ணலன்னா நீங்க எதற்காகவோ அதை ஏற்க மறுக்கிறீர்கள்
இல்ல இப்ப ராமசுப்ரமணியம் ஐயா சொன்ன மாதிரி அவ்வளோ ஈஸியாக பில்லை கொடுத்தோன்னா துட்டை கொடுத்துட்றாங்களா?
சார். இங்க பல சார் நான் பிராக்டிக்கலாக பார்த்திருக்கேன்.
இப்போ நாம யதார்த்தமாக பேசுவோம்
திரு அதிமுக ஆட்சியில் இருந்தப்ப ஜெயலலிதா அம்மையார் அங்க போய் செக்ரட்டரிஸ்டா அவங்கவுங்க லாங்குவேஜில் பேசி இந்தந்த இது டிபார்ட்மெண்ட்ல இவ்வளோ
சார், அது ஒரு ஜெயலலிதா அம்மையாருக்கும் இவங்களுக்கும் பக்கத்தில் இருக்கு.
இல்ல, நான் சொல்வது அந்தந்த டிபார்ட்மெண்ட் செக்ரட்டரி ஃப்ரெண்ட்ஷிப்ல போய் உங்க டிபார்ட்மெண்ட்ல என்னென்ன திட்டங்கள் வருகிறது, என்னென்ன திட்டங்கள், அதுக்கு என்ன செலவு வரணும்னு கேட்டா தாராளமாக கிடைச்சிரும். இப்ப ரோடு போடுறதுக்கு எவன் புது ப்ராஜெக்ட் கொண்டு வாங்க நான் தரேன்னு சொல்லி மத்திய ஹைவேஸ் துறை அமைச்சர் கேட்கிறாரா?
ஆனா இதுல ஒரு சந்தேகம் ஒன்று இருக்கு. என்ன சந்தேகம் தெரியுமா? இவ்வளவு சண்டை பிடிக்கிறாங்க மத்திய அரசும் மாநில அரசும், உடனடியாக ஒரு முப்பத்தஞ்சாயிரம் கோடியை சாங்ஷன் பண்ணிட்டாங்களே மெட்ரோ திட்டத்துக்கு. அப்போ அதில் ஒரு சந்தேகம் வருதா இல்லையா? ஒரு ஒரு கேள்வி எழுமில்ல, சந்தேகம் இல்லை, ஒரு கேள்வி எழுமில்ல.
இல்ல இல்ல மெட்ரோ
முப்பத்தாறாயிரம் கோடியை நாங்களே தனியாக செஞ்சுக்கிறோம். நாங்கள் சசிகலா அம்மா தொடர்ந்து சொல்றாங்க, ஏப்பா நீங்க தனியாக செய்வேன்னா மத்திய அரசோடு உட்கார்ந்து பேசி கூட்டாட்சி தத்துவத்தில் ஒரு ஃபெடரலை ரெண்டு பேருக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும். இன்னைக்கு ஈரான் என்ன சொல்றாங்க, இன்னைக்கு காலையில் இப்போ சரி எங்களோட ட்ரேடுக்கு வா, அமெரிக்கா சொல்றது கால் பண்ணிட்டாங்க, நீ வா என்னோட ட்ரேட் பண்ணு.
ஸ்டாக் பில்ஸ் எல்லாம் குறைச்சிரு எல்லாத்தையும் சொல்லி அதுக்கே தீர்வு எட்டும் போது தமிழ்நாடு அரசு வெறும் மோதலை பின்பற்றுகிறதான்ற கேள்வி.